ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு புதுசாக தோப்பாக வந்திருக்கோம். இந்த இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. பார்ட்டி வந்து உங்களுக்கு 55 லட்ச ரூபா கேட்காப்புல. நேரே பேசி எவ்வளோ கம்மியாக எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி தாலுகா, தெற்கு மடத்துக்கு தென்புறமும் சங்கரலிங்கபுரத்துக்கு தென்புறமும் இருக்குது, காவூருக்கு கீழ்ப்புறம் இருக்குங்க. வாங்க, இந்த கேட்டு போட்டு 1 ஏக்கர் கம்ப்ளீட்டாக பென்சிங் தாங்க. இந்த கேட்டு போட்டு விட்ருக்காங்க பாருங்கள். வாங்க இடத்த பார்க்கலாம். இது ஒரு சர்வீஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ ஓட்டினாலும் 400 ரூவா தாங்க மாதம் கட்டணும். இது ஒரு ஆட்டு பண்ணைங்க. பாருங்க, ஒரு ஆடு வளர்க்க ஒரு பண்ணை போட்டிருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக பென்சிங் இருக்குங்க. ஒரு நாய் வளர்க்கறதுக்கு ஒரு ஷெட்டு போட்டிருக்காரு. பக்கத்துலேயே ஒரு குடும்பம் தங்குற மாதிரி பாருங்கள், ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு வீடு இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி இங்கேருந்து தேக்கி அப்படியே வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு சொட்டு நீர் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கொய்யா இருக்குங்க. 2 சிண்டெக்ஸ் இருக்குது. அதுலேருந்து இங்கே பாருங்கள் சொட்டு நீர் போட்டிருக்காங்க பாருங்கள், பைப் லைன் கொடுத்து சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அதுவும் பாருங்கள் சோலாரும் போட்டிருக்காங்க. சோலார் கரண்ட்டு இருக்குது. அங்கே தேக்கு, தென்னை, மாவு இந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காப்புல. ஃபுல்லாகவே பைப் லைன் தாங்க, எல்லாமே சொட்டு நீர் தான். இங்கே பாருங்க, ஒரு நாட்டுக்கோழி பண்ணை ஒன்று, கோழி பண்ணை வச்சு வைக்கிற மாதிரி ஒரு நாட்டுக்கோழி பண்ணை போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு சிண்டெக்ஸ் ஒன்று தனியாக போட்டிருக்காரு. போட்டு அதுலேருந்து போகிற மாதிரி போட்டிருக்காப்புல. முக்கு முக்கா சிண்டெக்ஸ் நிறையா போட்டிருக்காங்க. போட்டு தண்ணியை மேலே ஏற்றி அங்கேருந்து ஃபுல்லாகவே பைப் லைன் கொடுத்து சொட்டு நீர் தான் போட்டிருக்காங்க. இந்த கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா 20 அடி அகலத்தில் 80 அடி நீளம் இருக்குங்க. அந்த பக்கமாக அந்த கோழி பண்ணை கொடை பக்கமாக கொஞ்சம் முருங்கை போட்டிருக்காரு. அங்கங்கே தென்னை மரம் இருக்குது. கொய்யா கொஞ்சம் நிறையா போட்டிருக்காப்புல. வர ஃபுல்லாக பென்ஸ் போட்டிருக்காங்களா. அதுதான் இந்த செட்டு சொன்னல 20க்கு 80 கோழி பண்ணை. அதுதான் இதுதான் மங்கம்மா சாலைங்க.